உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம், TNTV தமிழர் ஊடகம் மற்றும் இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழர்களுக்கு இரண்டு விதமான சிக்கல்கள் பன்னெடுங்காலமாக இருந்துட்டுருக்கு. ஒரு சிக்கல் ஆரியம் என்கிற பெயரிலான வட வேத ஆரியர்கள், இன்னொன்று திராவிடர்கள் என்னும் பெயரிலான தமிழர் அல்லாத பிறமொழியாளர்களுடைய திராவிட இந்த கோட்பாடு. இந்த இரண்டுமே தமிழர்களுக்கு தீது ஆனது, தமிழர்களுக்கு நேர் எதிரானது, தமிழர்களுடைய தொன்மையை, தமிழர்களுடைய வரலாற்றை, திறன்களை அழிக்கக்கூடியது அல்லது மறைக்கக்கூடியதாகத்தான் இந்த இரண்டு இசங்களுமே பன்னெடுங்காலமாக தமிழர்கள் மீது மேலாதிக்கம் செலுத்தி வருகின்றன. ஒன்று தனித்தனியாகவும், அடுத்தது இரண்டு பேரும் சேர்ந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த மேலாதிக்கம் செய்து செய்து தமிழர்களை அழுத்துவதும், அதை மீறி தமிழர்கள் வீறு கொண்டு எழுவது, போராடுவதுமான ஒரு தொடர் போராட்டம்தான் இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் தமிழர்களுடைய மிகச்சிறந்த ஆவணங்கள், உலகில் மிகச்சிறந்த அறிவு சார்ந்த ஆவணங்களாக இருக்கக்கூடியவை தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், திருமந்திரம், திருக்குறள், இப்படி வந்து ஏராளமான அளவில் இருக்குது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா 150 ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளல் பெருமானார் இயற்றிய திரு அருட்பா, இத்தனை ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான பாடல்களை கொண்டிருக்கக்கூடிய, பாக்களை கொண்டிருக்கக்கூடிய, உரைநடைகளை கொண்டிருக்கக்கூடிய இத்தனை ஆவணங்களையுமே இவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆரியத்திலிருந்து வந்தது என்பதாக இந்த வட வேத ஆரிய ஸ்மார்த்த பிராமணர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வேதாந்திகள் இவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூறிக்கொண்டு திரிவார்கள். இவர்களுடைய தொடர் பரப்புரை எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, எல்லா அறிவுமே வடக்கிருந்து வந்தது போலவும், எல்லா அறிவுமே சமஸ்கிருதத்திலிருந்து தான் தமிழுக்கு வந்தது போலவும் இவர்கள் ஒரு பொய் பரப்புரையை தொடர்ந்து மேற்கொண்டு வர்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக இந்த காணொலியினுடைய துண்டை பார்ப்போம்.
தமிழில் திருவள்ளுவர் என்ன எழுதினார்? திருக்குறள். திருக்குறள் வந்து வேதத்தில் சொன்னதெல்லாம் திருக்குறளை சொல்லியிருக்காங்கிறத முதல்ல கையெழுத்து போட்டு நான் அதை கம்பேர் பண்ணி இதை மெயினாக என்னுடைய தொழிலாகவே வச்சுருக்கேன் இப்போ. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுதோ நீங்களும் அதைத்தான் சொல்கிறேன்னு சொல்லணும், இல்லை நாங்களும் அதைத்தான் சொல்கிறேன்னு சொல்லணும். ரெண்டில் ஒன்று பண்ணணும். அவ சொல்கிறத நாம் சொல்கிறோன்னு சொன்னாலும் தப்பு இல்லை, நாம் சொல்கிறது தான் அவ சொல்கிறோம்.
இது ஆரியம். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடியவர்கள். முதல்ல பிராமணர்கள் என்பது சாதி அடிப்படையில் ஆனது அல்ல.
ஐயா என்றால் தமிழில் மதிப்பிற்குரியவர், ஆண், வயதிற்கு மூத்த ஆண் என்று பெயர். ஐயை என்றால் மதிப்பிற்கு உரிய வயது மூத்த பெண் என்று பெயர். ஐயர் என்றால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி மதிப்புமிக்க ஒரு தாய். அவர் வந்து ஐயர் எங்கே போனார் அப்படின்னு கேட்டால் பூணூல் போட்ட இந்த அர்ச்சகர்கள் அல்ல, முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பிற்குரியவரை யாராக இருந்தாலும், எந்த சாதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும் வயதில் மூத்தவரை நாம் ஐயர் என்று அழைக்கிறோம். இதில் சைவர்கள் என்று சொல்லக்கூடிய சிவனியத்தை பின்பற்றக்கூடியவர்கள் அவர்கள் ஐயர் என்ற சொல்லை வழக்கத்தில் கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாலியத்தை பின்பற்றக்கூடிய, வைணவத்தை பின்பற்றக்கூடியவர்கள் ஐயங்கார் என்று அழைக்க தொடங்கினாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐயா, ஐயை, ஐயர், ஐயங்கார் ஆகியவை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாதி பெயர்கள் அல்ல. மதிப்புமிக்க உயர்வானவர்களை, உயர்வான செயல்களை செய்யக்கூடியவர்கள், உயர்வான சிந்தனைகளை கொண்டவர்களைத்தான் நம்ம இப்படி வந்து அழைக்கிறது. இதே போல தான் வந்து பார்த்திங்கன்னா அந்தணர் என்கிற சொல்லும் அதே போல தான். அந்தணர் என்றால் என்னன்னா முதலில் கல்வி கற்றவன் என்று பொருள். கல்வியை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக அறத்தோடு, தமிழர் அறத்தோடு வாழ்ந்து நம்முடைய மெய்யியலையும் இறையியலும் அதே போல் கல்வியையும் கற்றுக்கொள்ள கொடுக்கக்கூடிய ஆசானுக்கு, ஆசாரியனுக்கு, ஒரு ஆசிரியருக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா அந்தணர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இதில் நான்கு விதமாக தமிழில் நம்ம வந்து பிரிக்கிறோம். யாரால தொழில்முறையாக அப்படின்னு பிரிக்கிறோம். அந்தணர், அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அரசன், அதன் பிறகு வணிகன், அப்புறம் வேளாளன் அப்படின்னு பிரிக்கிறது. இது தொழில் முறையாக. அந்தணன் என்பது கல்வி கற்கக்கூடியவன். அப்போது எந்த குடியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த சாதியைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த கடவுளை பின்பற்றக்கூடியவராக இருந்தாலும் அவர் நல்ல கல்வி கற்று அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்ந்தால் அவரை அந்தணர் என்றும், நாட்டை மக்களை காக்கக்கூடியவருக்கு அரசன் என்றும், பொருட்களை உற்பத்தியாளர்களிடமிருந்து வாங்கி நுகர்வோருக்கு விற்கக்கூடியவன் வணிகன் என்றும், பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடியவர் இவங்களெல்லாம் வேளாளர்கள் என்றும் இப்படி வந்து பிரிச்சிருந்தாங்க தமிழில் தொல்காப்பியம் சொல்லக்கூடியது. இதைத்தான் காப்பி அடித்து வடக்க என்ன செஞ்சிட்டான், பிராமணன் வைசியன், பிராமணன் சத்திரியன் வைசியன் சூத்திரன் அப்படின்னு அவன் பிரிச்சுட்டான். ஸோ இங்கிருந்து தான் அது காப்பி அடிக்கப்பட்டது. காப்பி அடித்து அதை தங்களுக்கு ஏற்றார் போல பிராமணன் மட்டும்தான் உயர்ந்தவன், மீதம் இருக்கக்கூடிய மூன்று பேரும் தாழ்த்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இவங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டியவர்கள் என்பதாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நாம் ஏற்கனவே சொன்ன தமிழில் உள்ள ஒரு வேளாளன் அந்தணனாகலாம், ஒரு சத்திரியன் வேளாளன் ஆகலாம், ஒரு வணிகன் வந்து அந்தணன் ஆகலாம், ஒரு அந்தணன் வந்து பார்த்திங்கன்னா வேளாளன் ஆகலாம், அல்லது அவன் வந்து வணிகன் ஆகலாம், சத்திரியன் ஆகலாம். இப்படி இதுக்குள்ளே நீங்கள் எப்படி வேணாலும் ஆயிக்கலாம் அப்படிங்கிறது தமிழில் உள்ளது. இது இந்த வட வேத ஆரியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆரிய கூட்டத்துக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பிராமணர்லேருந்து சூத்திரன் வரைக்கும் பஞ்சமர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வில் இந்த உரிமை கிடையாது. அடிப்படையே இதில் வந்து வேறுபட்டுருது. ஆக இங்கிருந்து தான் அவர்கள் வந்து காப்பி எடுத்து அதை தங்களுடையதாக ஆக்கிக்கிறாங்க. காலப்போக்கில் பிரிட்டிஷ்காரன் வருகின்ற அந்த காலகட்டத்தில் வில்லியம் ஜோன்ஸ் என்கிற ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாக அதிகாரி வராரு. அந்த ஆளுடைய அது வந்து அந்த ஆள் பேசிக்கலாக ஜட்ஜு. அந்த ஆளுடைய வேலை என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டங்களில் ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, மாவட்ட நிர்வாக அதிகாரி, அவர் தான் ஐஏஎஸ், மாவட்ட கலெக்டர், ஆட்சித்தலைவர்னு சொல்கிறோம். இப்படிப்பட்ட ஐசிஎஸ் என்று அந்த படிப்பு இருந்துச்சு. அந்த ஐசிஎஸ் கற்றுக்கொள்ளக்கூடிய நிர்வாக அதிகாரிகளை இந்திய நிலப்பரப்பிற்கு அவங்க வந்து நியமிக்க வேண்டிய தேவை இருந்ததுனால, அவர்களுக்கு அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பியர்களாக இருந்த காரணத்தினால, வெள்ளைக்காரர்களாக இருந்த காரணத்தினால அவர்களுக்கு இந்தியாவை பற்றி பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும், இந்தியாவுடைய அடிப்படை விவரங்களை எல்லாம் அளிக்க வேண்டும் என்பதற்காக சர் வில்லியம் ஜோன்ஸ் என்கிற இவர் என்ன பண்ணாருன்னா பல ஆய்வுகளை எல்லாம் மேற்கொள்கிறாரு. மேற்கொண்ட போதுதான் அவரை சுற்றி இருந்த இந்த வடவேத ஆரிய பிராமணர்கள் என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடிய, நான் ஒரு சிறு தகவலை முன்னாடி சொல்லியிருந்திருக்கணும். இந்த அந்தணர் அப்படின்னு என்பதைப் போலவே பிராமணர் என்பதும் வந்து பார்த்திங்கன்னா சாதி அல்ல, அதுவும் வந்து ஒரு உயர்ந்த தன்மை கொண்டவனுக்குத்தான் அந்த பிராமண பட்டம் அளிக்கப்படும் என்று பிராமணியர்கள் பிராமணியத்திலேயே இருக்குது, பிராமணர்களே சொல்லக்கூடியது. ஆனால் காலப்போக்கில் பூணூல் போட்டவனெல்லாம் பாப்பான், பூணூல் போட்டவனெல்லாம் பிராமணன் அப்படின்னு இந்த பெரியாரியர்கள் தான் இவர்களை வந்து பார்த்திங்கன்னா கொம்பு சீவி விட்டு மிகச் சிறுபான்மையாக இருந்தவர்களை மிக பெரும்பான்மை பலம் கொண்டவர்களாக ஆக்கி இவர்களை உயர்த்தி பிடித்தது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய திருவாளர் ஈவே ராமசாமி பெரியாரும் அவருடைய தொண்டரடி பொடியாழ்வார்களும் தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம இதுதான் வரலாற்றினோட உண்மையாக இருக்கிறது. இவர்கள் மிகைப்படுத்தியதும் அதே போல் நடைமுறையில் இருந்ததும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. ஒரு குறுகிய காலகட்டத்தில் இவற்றை மிக பூதாகரமாக ஆக்கி அந்த மேலாதிக்கத்தை இவர்கள் அடக்கிவிட்டதாக கூறிக்கொண்டு அந்த மேலாதிக்கம் செய்த பிராமணிய இடத்திற்கு இந்த திராவிடர்கள் போய் அமர்ந்து கொண்டு இப்பொழுது திராவிடம் என்ன ஆச்சு, வைசிய சத்திரியன் வைசியன் சூத்திரன்கிற அந்த பிரிவு நிலையில் தற்பொழுது திராவிடர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள். பிறகு எல்லோரையுமே வந்து மீதமுள்ளவர்களெல்லாம் இவர்கள் சூத்திரர்களாகவே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதும் நடைமுறையாக இருக்குது. இது ஒன்று. இப்போது இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லாத்தையுமே இங்கிருந்து வந்து copy paste copy and paste பண்ணி காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணி வடக்கே இவர்கள் ஒன்றை உருவாக்கி கொண்டு பிரிட்டிஷ்காரர் வர காலகட்டத்தில் வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, இங்கே இவ்வளவு இருக்காங்க, சைவம் இருக்குது, வைணவம் இருக்குது, ஆசீவகம் இருக்குது, அருகம் என்கிற மதம் இருக்குது, அப்புறம் ஜைனம் என்கிற சைன மதம் இருக்குது, குலதெய்வ வழிபாடு, இத்தனை பேர் இருக்காங்க. இவங்களெல்லாம் எப்படிப்பா நம்ம வந்து ஒரே இதை அழைக்கிறது அப்படிங்கும்போது அப்போ அவரை சுற்றி இருந்த இந்த வடவேத வைதீகர்கள், இந்த வேதாந்திகள், இவங்க வந்து வடவேத ஆரியர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை நீங்கள் நம்ம வந்து சிந்து நதிக்கு தெற்கே வாழக்கூடிய எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பெர்சியர்கள் சிந்தி என்பதை குறிப்பதற்காக அவங்க அழைச்சாங்க. ஆனால் அவர்களுக்கு சி என்கிற உச்சரிப்பு இல்லாமல் ஹி என்கிற உச்சரிப்பை தான் அவங்க உச்சரிக்கிற காரணத்தினால ஹிந்திஸ் என்று சொன்னாங்க. ஏன்னா இன்றைக்கி கூட எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் வந்து நம்ம ஜோசப் அப்படிங்கிற பெயர் JOSHEPH அப்படின்னு போடுறீங்களா, ஜோசப் அப்படின்னா நம்ம இங்கே வந்து உச்சரிப்போம். ஆனால் ஜெர்மானியர்கள் யோசப் அப்படின்னு தான் உச்சரிப்பாங்க. ஸோ ஜேவை யோவா தான் அங்கே உச்சரிப்பாங்க. அதுபோல் இந்த பெர்சியர்களும் வந்து பார்த்திங்கன்னா சியை வந்து ஹி என்று உச்சரித்த காரணத்தினால சிந்து நதிக்கு தெற்கே இருந்தவர்கள் எல்லாம் சிந்து சிந்தி என்பதும் ஹிந்து ஹிந்து என்பதும் இவர்கள் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற இந்த ஒரு தரவுகளை வைத்துக்கொண்டு வில்லியம் ஜோன்ஸ்கிட்ட சொன்னோடனே வில்லியம் ஜோன்ஸ் என்ன பண்ணுறாரு உடனே, அப்படின்னா இப்போ வெளிநாட்டு மதங்களான கிறித்துவம், இஸ்லாத்தை தவிர மீதமுள்ள மார்க்கங்கள் பின்பற்றக்கூடிய எல்லோரையும் இந்த ஹிந்துக்கள் என்கிற ஒரே வந்து அடையாளத்தில் சாப்பா குத்தி இதுதான் ஹிந்து மதம் அப்படின்னு பிரிட்டிஷ்காரன் தான் உருவாக்குறான். இப்படி உருவாக்கப்பட்டது தான் ஹிந்து மதம். அதற்கு முன்பாடு ஹிந்து மதம் கிடையாது. சைவம், வைணவம், ஆசீவகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தெற்கு வந்து கௌமாரம் இருந்துச்சு. அது எங்கிருந்து வருது இந்த அறுவகை சமயம் அப்படின்னு இருந்தது. அறுவகை சமயம் அப்படிங்கிறது எங்கிருந்து வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதே தொல்காப்பியத்தில் தான் வருது. சேயோன், மாயோன், வேந்தன், வருணன், கொற்றவை, இதிலிருந்து வந்தது தான் நீங்கள் அந்த அறுவகை சமயம் என்பது. இப்படி தெற்கு இருக்கிற காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறுவகை சமயங்கள் என்று தமிழ் சமயமாக இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மாயோன் என்கிற விஷ்ணு என்கிற பெருமாள் என்கிற இந்த வைணவ வழிபாட்டை தனியாக பிரிச்சிடுறாங்க. அது வைணவமாக போயிடுது. மீதம் உள்ளதை வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடும் முருகன் வழிபாட்டையும் சிவன் வழிபாட்டையும் இது எல்லாமே சைவத்துக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஒரே ஒரு சைவ நெறிக்குள்ளே கொண்டு வந்துடுறாங்க. ஆக மொத்தம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக இங்கே இன்னைக்கு வந்து மிக ஆழமான ஒரு பெரிய அளவில் வந்து இருக்கக்கூடிய நெறிமுறைகளாக மதமுறைகளாக இருக்கக்கூடியவர் சைவமும் வைணவமும் மட்டும்தான். இங்கே மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்குமே. இதில் சைவத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த வடவேத ஆரிய பிராமணர்களுடைய ஊடுருவல் வந்து பார்த்திங்கன்னா குறைவாகத்தான் இருக்கிறது. மாறாக வைணவத்துக்குள்ள மிக வலிமையாக ஒரு ஊடுருவல் இருந்துச்சு. வைணவத்துக்குள்ள அதிகம் ஊடுருவியது யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடவேத ஆரியத்தை சார்ந்திருக்கக்கூடிய இந்த வடவர்கள் அப்படின்னு சொல்கிறோம். இவங்க வந்து யார் அதிகமானு வந்து பார்த்திங்கன்னா வைணவத்துக்குள்ள எப்படி ஊடுருவுறாங்கன்னா இவர்கள் மைசூரை சேர்ந்த மைசூர் பகுதியில் வாழ்ந்த கன்னடம் பேசக்கூடிய இந்த வைதிகர்கள். இப்போ பிராமணர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ வந்து அவர்கள் பிராமணர்கள் பெயர் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. முதல்ல நம்ம வந்து வைதிகர்கள்னே வச்சுக்கலாம். நம்ம இந்த வைதிகர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அர்ச்சகர்கள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடவர்கள் அப்படின்னு இருக்காங்க. இவங்களுடைய வந்து இவங்க சமஸ்கிருதத்தை, வடவேத மொழியான சமஸ்கிருதத்தை இவர்கள் முன்வைக்கிறாங்க. இவர்கள் அதே போல் வந்து இப்போ தென்கலையை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் தமிழை முன்னிலைப்படுத்துகிறாங்க. ஸோ இதிலிருந்து அடிப்படையிலே தென்கலை என்பது முழுக்க முழுக்க தமிழில் பேசக்கூடிய, தமிழில் ஓதக்கூடிய, தமிழ் வழிபாடு இருக்கக்கூடிய, அதை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்கள் தான் தென்கலையாக இருக்காங்க. வடகலை என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே அவங்க வந்து சமஸ்கிருதத்தில் தான் நீங்கள் வந்து பண்ணணும், தமிழில் ஓதவே கூடாது அப்படிங்கிறது தான். அது நீதிமன்ற வழக்கு வரைக்கும் போயிருக்கு. இப்போதைக்கு வழக்கு வந்து இப்போ ஜனவரி மாதம் ஒரு விசாரணைக்கு வருவதாக கூட இருக்குது. இந்த வேதாந்த தேசிகர் இவங்களாம் யாரும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் அவருடைய பூர்வீகம்லாம் போனோம் அப்படின்னா அவங்க கர்நாடகாவை சேர்ந்த மைசூரை சேர்ந்த கன்னட பிராமணர்களாகவும் தெலுங்கு பிராமணர்களாகவும் அதிகமாக நீங்கள் வந்து வடகலையில் இருக்காங்க. இந்த வடவேத ஆரியர்கள் அப்படியே நீங்கள் வந்து நேரடியாக இந்த வைணவத்தை வந்து அப்படியே உள்வாங்குறாங்க. இவர்கள் சைவத்தை உள்வாங்கிய இவர்கள் சிவாச்சாரியார்களாக இருந்த தமிழர்களுக்குள்ள வந்து இந்த வடவேத ஆரியர்கள் உள்ளே புகுந்து கொண்டு சமஸ்கிருதத்தில் வந்து நாங்கள் சிவன் கோயில்லையும் வந்து முருகன் கோயில்லையும் பூசை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊடுருவல்கள். இந்த சைவ வைணவத்திற்குள் இந்த ஊடுருவிய வடவேத பிராமணியர்கள் என்று தங்களை அழைத்து கொள்ளக்கூடிய வடவேத ஆரியர்கள், இவர்கள் வைதீகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஊடுருவல் செய்து கொண்டு தமிழுக்கு எதிரானவற்றை இவர்கள் தங்களுடைய ஆவணங்களாக சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் எல்லாமே தங்களிடமிருந்து தான் தமிழுக்கு போனது என்கிற பொய்யை பேசி கொண்டிருக்காங்க. இவங்க இப்படி பண்ணுறாங்களா? இப்போ நம்ம ஆள் பாருங்க, யார்? நம்ம ஈவே ராமசாமி பெரியார். இவர் என்ன சொல்றாரு பாருங்க தமிழர் ஆவணங்களை பற்றி.
2000 வருஷமா நமக்கு என்ன இருக்குது? மற்ற நாட்டான் செய்யற காரியம் நம்மால ஏன் முடியல? செய்யறதுக்கு என்ன இருக்குது? அப்படி ஒண்ணு இருக்குன்னா எது? குறள்ல பாப்பியா, நாலடியார்ல பாப்பியா, ராமாயணத்துல பாப்பியா, பாரதத்துல பாப்பியா, சங்க இலக்கிய வெங்காயம் அதுல விளையாடு நீ பார்க்க முடியுமா? எதுல இருக்குது? வள்ளுவன், நாலடியார், வெங்காயம், அவன் இவன் கருப்பன் இவனுங்கெல்லாம் இருக்கானே தவிர காட்டுமிராண்டி காலத்தில் உண்டானவன், காட்டுமிராண்டி கருத்தை வளர்ப்பினவன், இன்னைக்கு வந்தவன் அவன். இன்றைய நிலைமை பற்றி, நாளைக்கு நாம நடந்து கொள்ள வேண்டிய முறையை பற்றி, இன்னும் உலகம் மாறுறது எப்படி ஆடும்னு அதுக்கு தகுந்தபடி நம்ம திருத்திக்கிறத பற்றி நம்மகிட்ட எந்த இலக்கியம் இருக்குது? வள்ளுவன் எடுத்துக்கிட்டானா பாப்பானோட அண்ணன் அவன், வேற விதி இல்லாத நம்மளவன் தொங்கிட்டு தெரியலாம்.
ஆரியா என்ன பண்ணுறான்? அவன் தங்கிட்டு இருந்தா இங்கே வந்தது அப்படின்றான். ஆனால் தமிழிலிருந்து தான் அதை காப்பி அடித்து அவர்கள் உருவாக்கிறார்கள் என்பதை மறைத்து அதை முழுக்க முழுக்க நீங்கள் அங்கிருந்து இங்கே வந்தது போல அவர்கள் பொய்யை பேசிக்கொண்டு திரிகிறார்கள். இப்போ இவர் என்ன செய்கிறார் பாருங்க, இந்த தமிழில் என்ன இருக்குது, நாலடியாரில் என்ன இருக்குது, தொல்காப்பியத்தை சரிப்பா எல்லாமே பாப்பாவை கொண்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது இவர்களுடைய வாதம். சரிப்பா தொல்காப்பியத்தை விட்டுறலாம், நாலடியாரை விட்டுறலாம், அந்த சங்கத்தமிழ் சங்க இலக்கியங்கள் எல்லாம் விட்டுறலாம், திருக்குறளே விட்டுறலாம். அப்போது தமிழர்களுக்கான ஒரு வழிகாட்டுதலான தொன்ம வரலாறு என்ன? பெரியார்கிட்டையும் கேட்டோம், கருணாநிதிட்டையும் கேட்டால் நெஞ்சுக்கு நீதி, கருணாநிதி படித்த நெஞ்சுக்கு நீதியும், பெரியார் வந்து அவருக்கு மேடையில் மாறி மாறி முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசிய அந்த தொகுப்புகளெல்லாம் வே ஆனைமுத்து அப்படிங்கிறது எழுதியிருக்காரு. அதைத்தான் இவங்க வந்து வேதமாக வச்சுக்க சொல்கிறாங்க. கருணாநிதி எழுதிய நெஞ்சுக்கு நீதியும் முரசொலியை படித்து நாம் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வருவார், இன்பநிதி ஸ்டாலின் இவங்கெல்லாம் வருவாங்க. இவங்கெல்லாம் வந்து காட்டக்கூடிய வழிகாட்டுதலும் அறிவியலும் ஒரு தொன்மத்தையும் வைத்து கொண்டு தான் தமிழரிடம் பின்னாலேயே இவர்கள் பின்னாடி தொங்கிக் கொண்டு செல்ல வேண்டும் என்பதாகத்தான் இவர்கள் இருக்கிறது. தமிழர் வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே நாமார்க்கும் கொடியல்லும் நமனையஞ்சும் அப்படின்னு சொன்னவங்களும் நம்ம தான். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று சொல்லக்கூடியதும் தமிழர்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்வதும் தமிழர்கள் தான். தொல்காப்பியத்திலிருந்து சங்க இலக்கியங்களிலிருந்து இத்தனை சாதி மதத்தை கடந்த மானுடத்தை, உயிரினங்களை, ஆன்மநேய ஒருமைப்பாடு என்று வள்ளல் பெருமானார் சொல்றார். இவற்றையெல்லாம் சொல்லக்கூடியது உலகத்திலேயே தமிழர் இலக்கியங்களில் மட்டும்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட தமிழர் இலக்கியங்களில் எங்காவது ஊடுருவல் இருந்தால், இடைச்செருகல் இருந்தால் அதை தவிர்த்துவிட்டு இதை ஏற்றுக்கொள்ளணுமா, இல்லை முற்றாக அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட வேண்டுமா என்பதை தமிழர்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பெரியாரியர்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, முற்றா அதெல்லாம் அழிச்சிடு, நீ வந்து மாடர்னாக இருந்துக்கோ, வெளிநாட்டுக்காரனை போல இரு, பெண்ணுக்கு கருப்பையை அகற்றிக்கொள், நீ குடும்ப கல்யாணமெல்லாம் பண்ணிக்காத, குழந்தையெல்லாம் பெற்றுக்காத, ஆங்கிலத்தில் பேசு, நீங்கள் வெளிநாட்டுக்காரனை போல வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னா இது என்ன விதமான பரப்புரை இது? ஆக ஒவ்வொரு தமிழருடைய தொன்மத்தை வந்து பூரணமாக வேரோடு அழிப்பது, தமிழருடைய வரலாற்றை வந்து அமிலம் ஊற்றி அழிப்பது, தமிழருடைய தமிழ் மொழியை முழுவதுமாக அழித்து விடுவது, தமிழருடைய பண்பாட்டை முழுவதுமாக அழித்து விடுவது என்பதில் இந்த வடவேத ஆரிய வைதிகர்களுக்கும் இந்த திராவிட பெரியாரிய இந்த மார்க்சிய அம்பேத்கரிய என்ற தங்களுடைய பல இயங்களை வந்து செருக்கிக் கொண்டு திரிவர்களுடைய பணியாகவே இருக்கிறது. இதில் தான் தமிழர்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இவங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையுமே காவி உடை அணிந்தவனெல்லாம் பார்ப்பான், அதே போல் விபூதி திருநூறு வச்சவனெல்லாம் பார்ப்பான், திருமண் இட்டவனெல்லாம் பார்ப்பான் என்று இவர்கள் தொடர்ந்து பொய் பொய்யாக பேசி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சுட்டி காட்டக்கூடிய பார்ப்பனர்கள் என்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருபோதும் அவர்கள் வந்து மனுஸ்மிருதியை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்ததில்லை. அவர்கள் தமிழ் நிமித்தம் பார்ப்பவர்களாக, சோதிடம் பார்ப்பவர்களாக, வானியல் பார்ப்பவர்களாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள். அவர்களுக்கும் இந்த மனுஸ்மிருதிக்கும் வர்ணாசிரமத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இல்லாத ஒருவரை வந்து ஒரு செக்மெண்ட்டை வைத்துக்கொண்டு நான் பார்ப்பனியத்தை ஒழிக்கிறேன், பார்ப்பனியத்தை ஒழிக்கிறேன் என்று இவர்கள் பொய் சொல்லி வெளிப்படையாகவே ஒரு ஏமாற்று வேலையை, ரொம்ப ப்ரொஃபஷனல் கல்பிரிட்ஸ் என்று சொல்லுவாங்க, அதுபோல் வந்து ஒரு தொழில்முறை ஏமாற்றுக்காரர்கள் போல இவங்க செஞ்சுட்டு வர்றாங்க அப்படிங்கிறதா நாம் தமிழர்கள் தற்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டியது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் என்பவர் முழுக்க முழுக்க மதவாதி அல்ல. அதே போல் திருவள்ளுவர் நாத்திகரும் அல்ல. தமிழருடைய அறத்தை வலியுறுத்தக்கூடிய, தமிழருடைய மெஞ்ஞானத்தை வலியுறுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு பேராளுமையாக உலகத்தினுடைய சாதி மதங்களையெல்லாம் கடந்த ஒரு மிகச்சிறந்த ஞானியாக இருக்கார். இதில் இவருக்கு என்ன சொல்கிறான்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆரியர்கள் என்ன சொல்கிறாங்க, இது வந்து பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கு, பகவத்கீதையில் சொல்லப்பட்டதை தான் திருக்குறளை சொன்னதாக சொல்கிறாங்கன்னு. ஆனால் இது எவ்வளோ பெரிய புரட்டு அப்படிங்கிறத நம்ம இந்த ஆவணத்தின் மூலமாக நம்ம பார்க்கலாம். சாத்தூர் சேகரன் என்கிற மிகச்சிறந்த ஒரு ஆய்வறிஞர், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொழி இன நாகரிக பண்பாடு வரலாற்று ஆய்வறிஞர். அவர் தன்னுடைய நூல் எழுதியிருக்காரு, பொய்மையிலேயே இது உச்சகட்ட பொய்மையாகும், பகவத்கீதை முதலில் உள்ள மகாபாரதத்திலும் இல்லை. அதாவது முதன் முதலாக வியாசர் எழுதுனதை அவங்க சொல்கிறாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மூல மகாபாரதம், அதில் பகவத்கீதையே கிடையாது.
இடைக்காலத்தில் உள்ள மகாபாரதத்திலும் இல்லை, முதல் காலத்திலும் இல்லை, இடைக்காலத்திலும் இல்லை. மிகவும் பிற்காலத்தில் தான் கிபி 6ஆம் 8ஆம் நூற்றாண்டுகளுக்கு பின்னர் தான் திணிக்கப்பட்டிருக்க வேண்டும். பகவத்கீதையில் பிராமணரின் சாதிவெறி அடக்கியே கையாளப்பட்டுள்ளது. குதிரைக்கறி யாகம் போன்றவைகள் நிறைந்த வேதகால கருத்து அறவே பகவத்கீதையில் இல்லை. மாறாக உபனிஷத்துக்களின் கருத்து மேலோங்கி இருக்கிறது. மேலும் ஆரிய பண்டிதர்கள் என்றுமே கூறாத கர்மயோகம் பற்றி விளக்கப்பட்டிருக்கிறது. இதை எழுதி திணித்தவர்கள் உறுதியாக சத்திரியர்களாக இருக்க வேண்டும். உபனிஷத்துக்கள் யாவும் தமிழ் சத்திரியர் கருத்தாகும். சுட்டு போட்டாலும் ஆரியருக்கு இத்தகைய சாதிவெறி அற்ற மத பொதுமை போன்ற கருத்துக்கள் வரவே வராது. பரந்த மனப்பான்மை சுயநல பண்டிதர் அருகே செல்ல அஞ்சிடுமே. பார்கவா என்ற குடும்பத்தினரே பல இடைச்செருகல்களுக்கும் துணைக்கதைகளுக்கும் பிற தத்துவ கருத்துகளுக்கும் காரணமானவர் என்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். மனு நூலினைப் போல அர்த்த சாஸ்திரத்தைப் போல பகவத்கீதையிலும் திருக்குறள் கருத்துகள் மிளிர்கின்றன. பகவத்கீதையை இடைச்செருகல்களாக திணித்தவன் ஒரு தமிழ் தெரிந்த சத்திரியனாக இருக்க வேண்டும். எனவே கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தான் என்பது மிகவும் பிற்கால கற்பனை. எந்த அளவிற்கும் பிராமண பண்டிதர் துணிவர் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் சான்றுகள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் பகவத்கீதை திணிப்பு. பண்டார்கர்களின் ஆராய்ச்சியால் இப்படிப்பட்டவன் திணிப்பு இடைச்செருகல்கள் வெளிப்பட்டுள்ளன அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆக இந்த மிகவும் திருக்குறளுக்கு பிற்காலத்திய ஒரு ஆவணம்தான் பகவத்கீதை. இவங்க சொல்லக்கூடிய சகஸ்கரநாமம் எல்லா விதமான ஆவணங்களுமே. எனவே அதிலேயே அடிபட்டு போயது அப்படிங்கிறது பார்க்கிறோம். எனவே இது மிகப்பெரிய ஒரு புரட்டு, ஆரிய புரட்டு, திராவிட புரட்டு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்துலேயுமே ஆரியம் பார்ப்பனியம் இருக்கிறது என்று ஒரு பொய்யை சொல்லி ஆரிய பார்ப்பனியத்தில் இவர்கள் வந்து திராவிடர்கள் எதிர்க்கக்கூடியது எதை எதிர்க்கிறாங்க? வர்ணாசிரம மனுஸ்மிருதியை தானே எதிர்க்கணும். வர்ணாசிரம மனுஸ்மிருதி கருத்துக்கள் திருக்குறள் எல்லா இடங்கள்லையுமே சொல்லப்பட்டிருக்கா? எந்த இடத்துலையாவது சொல்லப்பட்டிருக்கா? தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கா? ஏதாவது ஒரு வரியை பிடித்து கொண்டு அதையும் தப்பு தப்பா, ஏன்னா இவர்களுக்கு செக்குக்கும் சிவலிங்கத்திற்கும் வேறுபாடு தெரியாதவர்கள் தான் இந்த கருப்பு திராவிட பெரியாரியர்களாக இருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். அபத்தமான ஒரு பக்கத்தனமான பொய்யான கருத்துக்களை ஏதாவது ஒன்று இரண்டு வரிகளை பிடித்து கொண்டு அதையே இவர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு எல்லாவற்றையுமே பார்ப்பன பூச்சாண்டி, பிராமணிய பூச்சாண்டியை காட்டிக்கொண்டு தமிழர்களை ஏய்த்து பிழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் கடந்த கால வரலாறுகளாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது திருக்குறள் இவர்கள் சொல்வதைப் போல பார்ப்பானின் அண்ணன் திருவள்ளுவர் என்று பெரியார் சொல்வது தமிழ் மீதான அவருடைய வெறுப்பும் தமிழர்கள் மீதான அவருடைய பொறாமையும் அவருடைய எந்த மொழியிலுமே நீங்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் தன்னை என்ன சொல்கிறாரு? நான் ஒரு கன்னட பலிஜா நாயுடு வைணவ ஆச்சாரமான வைணவ குடும்பத்தைச் சேர்ந்தவன் அப்படின்னு சொல்கிறார். ஆக நீங்கள் நல்லா பாருங்கள், தமிழை அழிப்பதற்கான எண்ணம் ரத்தத்திலேயே ஊறி போனது யாருக்கு அப்படின்னா இந்த கன்னட தெலுங்கு பேசக்கூடிய அடிப்படை பூர்வீகமாக கொண்ட இந்த வைணவர்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளக்கூடிய வைணவத்துக்குள் ஊடுருவிய இந்த பிறமொழியாளர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பது நமக்கு 100 விழுக்காடு நிதர்சனமாகிறது. இந்த பெரியாருடைய மிக உயர்ந்த நட்பாக இருந்த ராஜாஜி, ஏன் ராஜாஜி என்கிற பார்ப்பனரோடு மட்டும் இவ்வளவு நீங்கள் வந்து நட்பு கொண்டாடுகிறீர்கள் என்று பெரியாரிடம் கேட்டபோது தெரியல, ஒருவேளை அவரும் கன்னடராக இருக்கிறார் என்கிற காரணத்தினால் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். ஆக இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இந்த கன்னடர்களாகவும் தெலுங்கர்களாகவும், அதுவும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வடவேத ஆரிய பிராமணியத்தை வைதீகத்தை ஆதரிக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. இவர்கள்தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுடைய சைவ வைணவத்திற்குள் ஊடுருவி தொடர்ந்து மாறி மாறி பொய் பேசி ஏய்த்து அழித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்குத்தான் இந்த திருக்குறளுடைய திருவள்ளுவர் என்கிற அதுவும் எடுத்துக்காட்டு. அதே போல் இந்த தென்கலை வடகலை ஆகிய இந்த போராட்டங்களும் எடுத்துக்காட்டு. இந்த வடகலை தென்கலை பொறுத்த வரைக்கும் நான் தெள்ள தெளிவாக ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். தென்கலை என்பது அது முழுக்க முழுக்க தமிழை அவர்கள் மையமாக வைத்து அவர்கள் வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க. தங்களுக்குரிய மரியாதையை காஞ்சிபுரத்தில் தரணும்னு போராடுறாங்க. ஆனால் அவர்களுக்கு உரிமை மறுத்து வந்து வடகலை போராடுறாங்க. இதுதான் இங்கே தென்கலை வடகலைங்கிற அந்த ஒரு போராட்டம் என்பதையும் நாம் வந்து மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். எனவே எல்லாவற்றுக்கும் ஆழமாக ஒரு அரசியல் இருக்கிறது, அது தமிழர்களுக்கு எதிரான அரசியலாக இருக்கிறது என்பதை தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.